அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ந.பிச்சமூர்த்தி அவர்களின் சிறுகதை நுற்றெட்டுத் தேங்காய். அண்டா நீரில் விழுந்த எலியைப் போல் தத்தளித்துக் கொண்டிருந்தது கிருஷ்ணன் மனசு. வயசோ 20. மூன்றாவது பாரத்தில் வருஷாந்த பரீட்சைக்கு மூன்றாவது தடவையாக உட்கார்ந்து எழுதியாகி விட்டது. அந்த கணக்குத்தாளே அப்படித்தான். ஒவ்வொரு வருஷமும் இந்த திண்டாட்டம்தான். அப்படியேனும் படிப்பானேன் என்றால் அவன் விருப்பப்படி நடந்தால்தானே. அவன் படிக்காமல் நின்று விடுவதில் பெற்றோருக்கு இஷ்டமே இல்லை. பரீட்சையில் எத்தனை தரம் தேராவிட்டாலும் முழுகி போவதென்ன? பணக்கார வீட்டு பிள்ளைக்கு படிப்பு வராது என்ற வாதத்தை அபவாதத்தை பொய்யாக்கிவிட வேண்டும் என்ற ஒரே பிடிவாதம். கிருஷ்ணன் முதல் பாரத்தில் சேர்ந்த போது வயசு 14. அவன் பேரில் வஞ்சனை இல்லை. தாயின் சொல்லுக்கு அடங்கி மிகவும் ஒழுங்காக பாடம் படிப்பான். படுக்கை தலைமாட்டில் புஸ்தகம், ஹரிகேன் விளக்கு, நெருப்பு பெட்டி இவைகள் இல்லாமல் தூங்கவே மாட்டான். அதிகாலையில் எழுந்து பக்கத்து தெருக்கள் கிடுகிடுத்து போகும்படி இறைந்து படிப்பான். காலை 7 மணிக்கு பிறகு பட்டை பட்டையாக விபூதியை அணிந்து கொண்டு வாசிப்பான். நிமிஷம் பிசகாமல் பள்ளிக்கூடம் போவான். இருந்தாலும் வாத்தியார் கேள்வி கேட்டால் மட்டும் சரியாக பதில் சொல்ல தெரிவதில்லை. கிருஷ்ணன் ஒற்றை நாடியாக உயரமாக வளர்ந்தவன். சதைப்பற்றற்ற உடம்பில் எலும்புகள் முண்டும் முடிச்சுமாக அங்கங்கே தெரியும். எழுந்து நின்றால் லேசான கூனல் வேறு. இப்படி வயசும் உருவமும் வளர்ந்த ஒருவன் வகுப்பில் எழுந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் விழித்தால் நெட்டை பனைமரம் நிற்குமாம் போலே போலே என்று வாத்தியார் கேலி செய்யாமல் என்ன செய்வார்? வாத்தியாரே வழிகாட்டினால் மற்ற சிறு பையன்கள் சும்மா இருப்பார்களா? அழகு, ஏனி, ஒட்டை சிவிங்கி, இடையன் பூச்சி என்று பல பெயரிட்டு பேசிக்கொண்டார்கள். நாளடைவில் அவன் காதில் விழும்படியே கூப்பிட்டார்கள். அவனுக்கு கோபமே வருவதில்லை. தனக்கு படிப்பு வராது என்று அவனுக்கே தெரியும் போது பிறர் அதை சொல்லுவதற்காக ஏன் வருந்த வேண்டும்? கொஞ்ச நாள் வரையில் ஓயாமல் புரளி செய்து அலுத்து போன பிறகு பையன்களுக்கு ஞானோதயம் ஆகிவிட்டது. இவ்வளவு நல்லவனிடத்தில் விஷமம் செய்யக்கூடாதென்று தங்கள் முறையை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். அப்பால் அவனை ஒரு பையன் கூட புரளி செய்ததில்லை. முந்தி செய்த புரளிக்கு நஷ்ட ஈடு செய்வது போலவோ என்னவோ அவனிடம் அபாரமான பரிவை வாரிச் சொரிய ஆரம்பித்தனர்.
முதல் பாரத்தில் நாட்கள் கழிந்தன. பரீட்சை வந்தது. பிறகு போயிற்று. ஆனால் அவனை மட்டும் இரண்டாவது பாரத்துக்கு அனுப்ப மறுத்துவிட்டது. இனிமேல் தான் படிக்கப் போவதில்லை என்று தகப்பனாரிடம் சொன்னான். போடா முட்டாள், ஒரு தடவை தேராவிட்டால் என்ன? இந்த தடவை வாத்தியாரை டியூஷன் வச்சுக்கோ, தேறிவிடலாம் என்று ஆறுதல் சொன்னார். டியூஷன் வாத்தியாருக்கு நல்ல சம்பளம் கிடைத்தது. தீபாவளிக்கு இனாம் கிடைத்தது. எனவே பரீட்சை கேள்விகள் கூட கிருஷ்ணனுக்கு தெரிந்துவிட்டன. பிறகு அதில் என்ன கஷ்டம்? அந்த வருஷம் அவனுக்கு பரீட்சை தேறிவிட்டது. அவன் தாய் தெருக்கோடி பிள்ளையாருக்கு 10 தேங்காய் உடைத்தாள். மூன்றாவது பாரத்துக்கு வந்த பிறகு சிக்கல் திரும்பவும் ஏற்பட்டது. அந்த வகுப்பு வாத்தியார் டியூஷன் சொல்லிக் கொடுக்கும் வழக்கம் இல்லை. வேறு யாரையோ வைத்துக் கொண்டு படித்தான். முதல் வருஷம் தேரவில்லை. தாயும் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மறுத்துவிட்டாள். இரண்டாவது வருஷம் படித்தான். அப்போதும் தேரவில்லை. கடைசி தடவையாக மூன்றாவது வருஷம் படித்தான். பரீட்சை நெருங்கி விட்டது. டியூஷன் வாத்தியாரால் ஒன்றும் கையால் ஆகவில்லை. வகுப்பு வாத்தியாரோ உச்சாணி கிளையில் ஒளிந்திருக்கும் செங்கனியைப் போல் அவன் இலக்கிலேயே படவில்லை. இப்படியே போய்விட்டால் மூன்றாவது வருஷமும் தேராது. நாக்கை பிடுங்கிக் கொண்டு செத்துப்போக வேண்டியதுதான். ஆனால் அந்த எல்லைக்கு போக வேண்டிய வைராக்கியம் அவனுக்கு இல்லை. யோசித்து யோசித்து ஒரு முடிவு கட்டினான். அவன் தாயும் பரீட்சை தேறினால் 108 தேங்காய் உடைப்பதாக வேண்டிக் கொண்டாள். அவன் முக்கியமாக பூஜ்ஜியம் வாங்குவதெல்லாம் இங்கிலீஷிலும் கணக்கிலும் தான். இந்த இரண்டிலும் தேறிவிட்டால் கவலை இல்லை. அதற்கு வழி கண்டுபிடித்தான். இங்கிலீஷ் கேள்வித்தாள் தயார் செய்யும் வாத்தியார் மேல் வகுப்பில் இருந்தார். அவருடைய தமக்கை பிள்ளை ஒரு வாண்டு பயல் இவன் வகுப்பில் படித்துக் கொண்டு இருந்தான். அவனுக்கு கொடுக்கா புளிக்காய் என்றால் பைத்தியம். நாள் தவறாமல் அவனுக்கு கொடுக்கா புளிக்காய் வாங்கி கொடுத்தான். பணக்கார வீட்டு பையன்கள் என்றாலே சாதாரணமாக பையன்கள் காரணம் இல்லாமலேயே அவர்களை சுற்றி சுற்றி வருவார்கள். கிணற்றில் வளையமிடும் ஆறு கால் பூச்சியை போல. தின்பண்டம் வேறு வாங்கி கொடுத்தால் கேட்பானேன்? இந்த புது உறவின் காரணமாக அந்த பையன் தினம் கிருஷ்ணன் வீட்டுக்கு வந்து போய்கொண்டு இருந்தான். கிருஷ்ணன் தாய் வேறு அந்த பையனுக்கு பக்ஷணங்கள் கொடுப்பாள். ஒரு நாள் அணில் போல் கொடுக்கா புளிக்காயை குறித்து கொண்டிருந்தான் பையன்.
ஏண்டா, உங்கள் அப்பா இங்கிலீஷ் பேப்பர் தயார் செய்து விட்டாரா என்று கேட்டான் கிருஷ்ணன். எனக்கு தெரியாதே. எனக்கு வயசு என்ன தெரியுமா? தெரியாதே. 20 வயசு. இந்த வருஷமும் எனக்கு பரீட்சை தேரப்போறது இல்லை, தெரியுமா? தெரியாது. இருக்கட்டும், ஏன் தேராது? நான் மக்கு, நீ மனசு வச்சால் தேறுவேன். விஷயம் விளங்காமல் பையன் விழித்தான். நீ ஒரு காரியம் செய்யணும். அப்பாவுக்கு பொட்டி இருக்கா? இருக்கு. அதிலே அவர் இங்கிலீஷ் கேள்வித்தாள் எழுதி வைத்திருப்பார். நான் நாளைக்கு சாயங்காலம் உங்கள் வீட்டுக்கு வருகிறேன். அதை எடுத்து காண்பி, போதும். நாளைக்கு ஓரணாவுக்கு கொடுக்கா புளிக்காய் வாங்கித் தருகிறேன். ஓரணா கொடுக்கா புளிக்காய்க்கு எதிராக இது ஒரு குற்றமாகுமா? மாலை இருட்டு வேளையில் வாத்தியார் வீட்டுக்கு போய் திருட்டுத்தனமாக கேள்வித்தாளை பார்த்துவிட்டு வந்தான் கிருஷ்ணன். பரீட்சையில் ஒரு பாதிக்கு மேல் வெற்றியடைய ஏற்பாடாகிவிட்டது. மற்றொரு பாதி கணக்கு பரீட்சை. கேள்வித்தாளை பார்க்கலாம் என்று அந்த வாத்தியாருடைய பிள்ளையை காஃபியும் ஹல்வா துண்டும் வாங்கி கொடுத்து நைச்சியம் பண்ணினான். துரதிருஷ்டவசமாக கேள்வித்தாள் அச்சாபீஸுக்கு போய்விட்டது. வேறு வழி, கணக்கு பரீட்சையில் கோழி முட்டை வாங்கிவிட்டு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு முழுக்கு போட்டுவிட வேண்டியதுதானா? கிருஷ்ணன் நம்பிக்கையை இழக்கவில்லை. பரீட்சைகள் வந்தன, கணக்கு உள்பட. எதிர்பார்த்தபடியே கணக்கு பரீட்சை சங்கு ஊதிவிட்டது. முடிவாக ஒரு யோசனை தோன்றிற்று. விடை திருத்தும் வாத்தியாரின் பையனை நாடினான். முதலில் எழுதி வைத்த விடைத்தாளுக்கு பதிலாக சரியான விடைத்தாள் எழுதி கட்டுடன் சேர்த்துவிட்டால் ஜெயந்தான். பையன்களுக்கு பரீட்சை தேர வேண்டியது லட்சியமே ஒழிய அதில் வெற்றி பெறும் முறை அவ்வளவு பெரிதாகப்படுவதில்லை. அந்த விஷயத்தில் வேண்டிய ஒத்தாசை ஒருவருக்கொருவர் செய்ய வேண்டும் என்பது பையன்களுடைய எழுதா கொள்கை. தவிர குறிப்பிட்ட பையனுக்கோ காசில் ஆசை. ஒரு ரூபாய் லாபம் என்றால் பிறகு கேட்பானேன்? வாத்தியார் டென்னிஸ் ஆடப்போன சமயம் அவர் வீட்டு கேமரா அறையிலிருந்து வெளியே ஒரு சின்ன கை நீண்டு வந்தது. வெளியே வந்து நின்ற கிருஷ்ணன் ஒரு தாழ் கத்தையை அதில் வைத்து விட்டான். அவ்வளவுதான். அதற்கு பிறகு கிருஷ்ணன் மனசு அலையவில்லை.
ஆனால் பொதுவாக அமைதியோ ஆத்திரமோ நீடித்து இருப்பதில்லை. கோடை விடுமுறைக்கு பள்ளிக்கூடம் சாத்த ஒரு வாரம் இருந்தது. பள்ளிக்கூட நேரத்தில் வரந்தா வழியாக கிருஷ்ணன் சுற்றி வந்த போது திடுக்கிடத்தக்க இரண்டு காட்சிகளை கண்டான். தனக்கு உதவி செய்த இரண்டு பையன்களும் வகுப்புக்கு வெளியே ஸ்டூலின் மேல் ஏறி நின்று கொண்டு இருந்தார்கள். ஏன் நமக்கு உதவி செய்ததன் விளைவா என்ற நினைப்பு அவன் நெஞ்சை அறுத்தது. பள்ளிக்கூடம் விடுவதற்கு 5 நிமிஷம் முன்னதாகவே வகுப்பை விட்டு நழுவி காம்பவுண்டுக்கு வெளியே வந்து நின்று கொண்டான் கிருஷ்ணன். பையன்கள் இருவரும் வந்ததும், ஏண்டா என்றான் கிருஷ்ணன். உன்னாலே தாண்டா எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. வீட்டிலே எந்த சனியனும் சொல்லி தொலைச்சுட்டது. நல்ல வேளையா ஹெட்மாஸ்டர் அண்டை சொல்லாமே வாத்தியார் அண்டை மட்டும் சொன்னான் என்று ரெட்டை நாயனம் போல் அழுதார்கள். கிருஷ்ணன் மனசு துடித்தது. சமாதானம் சொல்வதற்கும் வழி தெரியவில்லை. பேசாமல் வீடு போய் சேர்ந்தான். கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிக்கூடம் திறந்தார்கள். கிருஷ்ணன் பரீட்சையில் தேறிவிட்டான். மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்ததும் தாய் அதிக பரபரப்புடன், என்ன ஆயிற்று என்றாள். மேல் வகுப்புக்கு மாற்றிவிட்டார்கள் என்றான். ஆனால் அவன் சொன்ன மாதிரி அவனுக்கு இருந்த ஆற்றமாட்டா துயரத்தை வெளிப்படுத்திற்று. ரகசியமாக நடந்த விஷயங்களை எல்லாம் தாய் கண்டாளா? ஏண்டா, பரீட்சை தேராமல் இருந்தால்தான் உனக்கு சந்தோஷமா? நம்ம தெரு பிள்ளையாருக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டேன். இல்லாது போனால் தேருமா? இதிலே வருத்தமாயிருக்கு. சாயங்காலமாக தேங்காய் உடைக்கணும். அந்த வாத்தியார் வீட்டு பையன்களையும் வர சொல்லு என்றாள். ஆகட்டும் என்று ஆகாயத்தை பார்த்து கொண்டு அவன் சொன்னான். சாயங்காலம் பிள்ளையார் கோயில் சரவிளக்குகள் பளிச்சென்று எரிந்து கொண்டு இருந்தன. தாய் ஒவ்வொரு தேங்காயாக உடைத்து கொண்டு இருந்தாள். கிருஷ்ணன் பக்கத்தில் கையை கட்டிக்கொண்டு நின்றாலும் அவன் மனம் பையன்களை நாடி போயிருந்தது. அதனால் தானோ என்னவோ எதிரே தெருவில் போன அந்த இரண்டு பையன்கள் கூட அவன் கண்ணில் படவில்லை. பையன்கள் அவனை பார்த்தும் பாராதது போல் போனார்கள். கொடுக்காப்புளிக்காயையும் காசையும் காட்டி அவர்களை மயக்காதிருந்தால் பள்ளிக்கூட மத்தியில் அவர்கள் 8 மணி நேரம் ஸ்டூலின் மேல் ஏறி நிற்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிராதல்லவா?
வயசான பையன் இப்படி வஞ்சிக்கலாமா? அவன் முகத்தில் விழிக்கலாமா? இந்த மாதிரி நினைப்புடன் அவனை பார்த்தும் பாராமல் போனார்கள். சிதறிய தேங்காய் மூடியை பொறுக்கப் போன கிருஷ்ணனுடைய தாய் அவர்களை பார்த்து விட்டாள். ஏண்டா அந்த பையன்களை கூப்பிடவில்லையோ? அதோ போறான்களே. கூப்பிட்டேன் என்று பொய் சொன்னான் கிருஷ்ணன். பின்னே ஏன் வரவில்லை? ஏனோ தெரியவில்லை. இரவு 7 மணிக்கு தாயும் பிள்ளையும் வீடு திரும்பினார்கள். விபூதி பிரசாதத்தை தகப்பனாரிடம் கொடுத்த போதே அவர் விஷயத்தை புரிந்து கொண்டு விட்டார். நல்ல காலம், இனிமேல் 4வது பாரமா? சபாஷ், சைக்கிள் வாங்கி தருகிறேன், நல்ல படி என்று அடங்காத சந்தோஷத்தை தெரிவித்தார். கிருஷ்ணன் ஒரு நிமிஷம் ஆழ்ந்து யோசித்தான். பிறகு அழுத்தந்திருத்தமாக, நான் வாசிக்கப் போவதில்லை என்றான். ஏன்? நான் வாசிக்க மாட்டேன், படிப்பு வேண்டாம். பெற்றோர்களுக்கு அவனுடைய பிடிவாதம் புரியவில்லை. எப்படி புரியும்? ஆனால் இந்த தீர்மானத்தை கேள்விப்பட்ட பையன்களுக்கு மட்டும் அது புரிந்து விட்டது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.